சார் என்ன படம் சார் பாட்டு வரீங்க?
சாமானியன் படம் பார்த்தேங்க.
சார் இப்போ வந்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு ramarajan சார் நடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
அது எப்படி உங்களுக்கு அந்த பழைய ராமராஜனுக்கும் இப்போ நடித்த நடிப்புக்கும் எப்படி?
இல்லை இல்லை, அதெல்லாம் அது என்னென்னா பழசு வந்து அவர் யூத்தாக இருக்கும்போது பண்ணது, இது கொஞ்சம் ஏஜ்டு ஆனதும் பண்ணார். அது ஏஜ்டு ஆனது கூட வந்து வந்து அவர் யூத்து மாதிரிலாம் பண்ணலை. அவர் 60 வயசுக்காரரோட ஃபீலை தான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. 60 வயசில் இருக்கிற ஒரு, அதாவது தன் பொண்ணு பேத்தி இந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனையால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்யூஷன், அவங்க பாதிக்கப்பட்டது ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. ரிவெஞ்ச் எடுத்தோன்னா பழி வாங்குறதா இல்லாமல் அவங்கள திருத்தணும், அவங்க தவற உணர வைக்கணும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இது பண்ணியிருக்காங்க. பேங்க் லோன் தான் இது பேஸ் மேட்ரே. வந்து பேங்க் லோன் வாங்கிட்டு இன்றைக்கி எவ்வளோ பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, வெளியவே சொல்ல முடியாது. வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பேங்க் லோன் வாங்கினவங்களோட வலியை வந்து வெளியே சொல்ல முடியாது. அவங்க போய் எங்கே சொல்லுவாங்க? சொன்னால் பக்கத்து வீட்லையும் எதிர்த்த வீட்லையும் தான் சொல்ல முடியும். எல்லா ஜனங்களும் புரிகிற மாதிரி சொல்லணுங்கிறத அதை வாங்கின கதை எழுதுறவங்களும் அந்த மாதிரி தான் எழுதியிருக்காரு. அவர் பாதிக்கப்பட்டதுனால தான் அந்த கதையை எழுதியிருக்காரு. அதை எழுதி அவர் கன்வே பண்ணார் இன்டர்வியூஸில். அதை வந்து பணம் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே உங்களுக்கு போர் அடிக்காமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க படத்தை. எல்லாருமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் இது. பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க யோசிப்பாங்க, லோன் வாங்கலாமா வேணாங்கிறத யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்ல படம் அது. படத்தில் எங்கேயுமே போர் அடிக்கலை. கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆர்ஆர் வந்து இளையராஜா சார் வந்து சொல்லவே தேவையில்லை, ரொம்ப சூப்பராக பண்ணுவார். அதுவும் ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரு பாண்டிங், ஒரு சின்ன ஒரு சாங் ஒன்று இருக்கும். அந்த சாங் வந்து உண்மையிலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப, எம்எஸ் பாஸ்கர் அவர் தெரியும், சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆஸ்கர் வாங்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நடிகர். அவர் இங்கே தான் பிறந்துட்டார், அங்கே அமெரிக்காவில் பிறந்தோன்னு ஆஸ்கர் வாங்கிடுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகர். அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அப்புறம் இவர் ராதாரவி சார் சொல்லவே தேவையில்லை, அவங்களாம் லெஜெண்டு. அவரும் ஒரு சின்ன சீன்லேயே வந்து அவரோட தன்னோட ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். மற்றபடி எல்லா அப்புறம் திண்டுக்கல் லியோனி சாரோட பையன் நடிச்சிருந்தாப்புல, அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல. அவர் வந்து நடித்த படத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 படம் பண்ணார், சரியா போல். இந்த படத்தில் வந்து நல்லா ரெஜிஸ்டர்டு அவர். இதுக்கப்புறம் ஒரு நல்ல படங்கள் அமையும். அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். மற்றபடி படத்தில் குறைன்னு சொல்கிறது எங்கேயுமே இல்லை. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா படம் ஸ்டார்டிங்லேருந்து கிளைமாக்ஸ் வரைக்கும் எல்லாருமே உட்காந்து பார்த்தாங்க. ரோலிங் டைட்டில் போது பாருங்கள், கடைசியாக ரோலிங் டைட்டில் அப்போ கூட ஜனங்க வெளியே வரல. எண்டு போட்டு சுபம்னு போகும்போது தான் எந்திரிச்சு வெளியே வராங்க. அந்தளவுக்கு பார்த்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டரில் வந்து ஜனங்க எல்லாம் இவ்வளோ உட்காந்து பார்த்தது எனக்கு சமீபத்தில் எனக்கு பார்த்ததுல இந்த படம் ரொம்ப நல்ல படமாக இருந்துச்சு. ராமராஜ் சார் வந்து அப்போ பழசாக கொஞ்சம் யூத்தாக எங்கே இருந்தாப்புல, இப்போ கொஞ்சம் வயசானதுனால கொஞ்சம் வயிறுலாம் தள்ளி இருக்குது. சமீபத்தில் இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தேன், கொஞ்சம் இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது கூட கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்தார். இது வந்து ஸ்டார்டிங்கில் பணம் கமிட் ஆன உடனே போனதுனால கொஞ்சம் பாடியை மெயின்டைன் பண்ண முடியாமல் இருந்திருக்காரு. இப்போ கொஞ்சம் ஃபிட் ஆகிட்டார். அடுத்த படங்கள் இன்னும் கூட ஸ்லிம் ஆகிடுவார். ரொம்ப நல்லா அவரை இன்னும் எங்கே கொஞ்சம் எனர்ஜியாக பார்க்கலாம். அவரை
10க்கு என்ன சார் ரேட்டிங் கொடுப்பீங்க?
10க்கு 7.5 கொடுக்கலாம். Thank you, thank you.